Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 32. விழிப்பு தட்டிய போது எப்போது கண்ணயர்ந்தாள் என்பது கூட மிதுனாவுக்கு நினைவில்லை. அப்படியே ஒரு கழிச்சு படுத்துட்டேன் போல இருக்கு என்று எண்ணியவள் குளிருக்கு இதமாக தன்மேல் கிடந்த கம்பளியை ஆச்சரியமாக விலக்கினாள். போர்வை போர்த்தி கொள்ள ஸ்மரணை இருந்தால் அவள் ஏன் அப்படி குறுக்கி கொண்டு ஒரு கழித்து கிடக்க வேண்டும்? அவள் அமர்ந்தபடியே உறங்கிவிட்டதை கவனித்து நளந்தன் போர்த்தி விட்டானா? கேள்வியோடு பக்கத்து கட்டிலை பார்த்தால் அங்கே நளந்தன் இல்லை. குளியலறையும் திறந்து கிடந்தது. பல் துலக்கி முகம் அலம்பி மிதுனா வெளியே வர நளந்தனும் ஒரு கையில் சாப்பாடு பொட்டலமும் மறு கையில் ஒரு பிக்ஷாப்பர் பையுமாக உள்ளே நுழைந்தான். அவள் முறுவலிக்க அவன் அதை கண்டு கொள்ளாதது போல உணவு பொட்டலத்தை நீட்டினான். பதில் முறுவல் ஒன்றை எதிர்பார்த்திருந்த மிதுனா ஏமாற்றத்தை மறைத்து கொண்டு பார்சலை வாங்கி கொண்டாள். சீக்கிரம் சாப்பிட்ரு. நீங்க சாப்பிட்டீங்களா என்று கேட்க வாய் திறக்க அவன் அவளை முந்திக் கொண்டு, நான் கீழே சாப்பிட்டுட்டேன் என்றான். கையை ஆட்டி பேசும்போது மீண்டும் அவனுடைய கை காயம் கண்ணில் பட தன்னால் தானே இந்த கஷ்டம் என்று இருந்தது அவளுக்கு. அவள் வசதியாக படுத்து கொள்ளட்டும் என்று இடம் கொடுத்து அவன் முன்னால் போய் உட்கார்ந்ததால் தானே இத்தனையும். மனம் உறுத்த, என்னால தான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய துன்பம் என்று மிதுனா வாய்விட்டு வருந்தினாள். ஒன்னாலையா? ஆக்சிடெண்ட்டை பற்றி சொல்கிறேன்னா அது உன் தவறு இல்லை, உன்னால் இல்லை என்றான் அசட்டையாக. அதாவது துன்பம் உன்னால் தான், ஆனால் விபத்தினால் ஏற்பட்ட துன்பம் உன்னால் அல்ல என்கிறான். அவனுடைய குத்தல் பேச்சு மனதை வருத்தினாலும் அந்த வாட்டத்தை சாமர்த்தியமாக மறைத்து கொண்ட மிதுனா, என் வசதிக்காக தானே முன்னால் போய் நீங்கள் உட்கார்ந்தது, என் வசதிக்காக முன்னால் போய் உட்கார்ந்தப்ப தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய துன்பம் என்று மெய்யாக வருந்தினாள். ஏளனமாக புருவம் உயர்த்தியவன், உனக்காக முன்னால் போனேனா? இதென்ன புது கதை? வேடிக்கை தான். தூக்கம் வரலை, பின்னால் பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் போர் அடிச்சுது. முன்னால் உட்காந்து டிரைவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கலாமேன்னு போனேன். அதுக்கு இப்படி ஒரு அர்த்தமா? நல்ல கற்பனா சக்தி உனக்கு. டேயப்பா என்று கேவலமாக உதட்டை பிதுக்கினான். மிக அவமானமாக உணர்ந்தாள் மிதுனா. எல்லாம் அவள் கற்பனையாமே. பின்னால் அடுத்த சீட்டில் அவள் இருந்தும் பேச ஆளின்றி போரடித்ததாம். அவனுடைய கை காயத்திலேயே கண்ணை பதித்து பேசாதிருந்தாள் அவள். அதையும் கண்ணுற்றவன் அலட்சியமாக தோளை குலுக்கி, உடம்புல பட்ட காயம்தானே, சீக்கிரம் ஆறிடும் என்றான். மனதில் பட்ட காயம் பற்றி சூசகம் செய்கிறானாம். அவனுடைய ஒவ்வொரு சொல்லம்பும் குறி தவறாமல் அவளை தைத்தது. ராமருடைய கை தண்டத்தாலேயே குத்துப்பட்டு வாய் திறவாமல் கிடந்த தவளை போல அவளும் மௌனமாகவே துன்பத்தை சகித்து கொண்டாள். பிக்ஷாப்பர் பையிலிருந்து ஒரு துணிக்கவரை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்ற நளந்தன் வெளியே வந்தபோது புது சட்டையும் பேண்டும் அணிந்திருந்தான். அவனுடைய கையில் காலையில் அணிந்திருந்த கசங்கிய ஆடைகள். பிக்ஷாப்பர் பையை காட்டி, நீயும் ட்ரெஸ் மாற்றிக்கிறதுனா மாற்றிக்கோ, if you want, அதில் உனக்கும் புது சேலை இருக்குது. இதுக்கு ஏதாவது காரணத்தை கற்பனை பண்ணிக்காதம்மா. துணியை அலுங்கி நலுங்கி கிடந்தா எனக்கு பார்க்க பிடிக்காது. ஆள் பாதி ஆடை பாதி. நேற்று ஆக்சிடெண்ட்டில் என் துணியெல்லாம் ரத்தக்கரை, அதனால் புதுசு வாங்கினேன். நீயும் கூட வர்றதுனால உனக்கும் டிரைவருக்கும் சேர்த்து வாங்கினேன் என்றான் சிறிதும் பிசிறற்ற குரலில். நீயும் டிரைவரும் எனக்கு ஒன்றுதான் என்று சொல்லாமல் சொன்ன அவன் செய்தி அவளை தவறாமல் சென்றடைந்தது. வீட்டில் வேலை செய்யும் பணியாட்களுக்கு பொங்கலுக்கு துணி எடுத்து கொடுப்பது போல பாவித்து அவன் சொன்னது அவனுடைய ஆசைப்படியே அவளை பாதித்தது. மிதுனா மேற்கொண்டு பேச பிடிக்காமல் முடியாமல் அவனை பாராமல் சேலையை மட்டும் எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றாள். அவன் சொன்னதில் ஒன்று மட்டும் அவள் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். நளந்தன் ஆடை விஷயத்தில் ரொம்பவுமே பார்ப்பவன்தான். அவனை மிதுனா அலுங்கி நலுங்கிய ஆடைகளோடு பார்த்ததே இல்லை எனலாம். உடையில் அப்படி ஒரு நேர்த்தி அவனிடம். எந்த நேரமும் தூங்கும்போது அணியும் இரவு உடையிலிருந்து உடற்பயிற்சியின் போது அணியும் ஆடையாகட்டும், லகுவாக வீட்டில் உலவும் போது அணியும் டிஷர்ட் ஆகட்டும், அல்லது பிஸ்னஸ் பார்ட்டியின் போது அணியும் கோட் சூட், சிநேகிதர்களோடு சுற்றும்போது அணியும் ஜீன்ஸ் என்று எல்லாமே ஒரு தனி கவனத்தோடு தான் அணிவான். பொருத்தமாக அவனுடைய உடல்கட்டிற்கு பாந்தமாக அணிவான். டக் செய்யப்பட்ட சட்டையும் மடிப்பு கலையாத பேண்ட்டும் கண்ணை உறுத்தாத தடிமனில் லெதர் பெல்ட்டும் என எல்லாமே கனக்கச்சிதமாய் இருக்கும். வீட்டில் கூட எப்போதும் சாக்ஸ் அல்லது ரப்பர் செருப்பில் புதைந்திருக்கும் சுத்தமான கால்கள், சீராக நறுக்கப்பட்ட நகங்கள் என்று பார்க்க பளிச்சென்று இருப்பான். சில சமயம் கொஞ்சமே மடித்துவிட்ட கையும் தளர்த்தப்பட்ட டையும் அவனுடைய கம்பீரத்தை கூட்டவே செய்யும்.
அந்த வகையில் இவ்வளவு நேரம் இரத்தக்கரை படிந்த சட்டையை அவன் அணிந்திருந்ததே பெரிய விஷயம்தான். அவன் அந்த அதிகாலையில் ஓடிப்போய் புது துணி வாங்கியது ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமேதான். ஆனால் நீயும் டிரைவரும் எனக்கு ஒன்று என்பது போல அவன் நடந்து கொண்டதை மட்டும் அவளால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. கையில் கிடந்த புது சேலை அதற்கு ஒத்து ஊதியது. அவளுடைய ஜாக்கெட்டிற்கு பொருந்தும் நிறத்தில் அந்த சேலை இருப்பது அது கூட தானாக அமைந்தது தானாமா? யோசித்து கொண்டே குளித்தாள். குளியலை முடித்து அந்த புது சேலையை கட்டி கொண்டும் வந்தாள். ஏதும் பேச்சின்றி அவர்கள் இருவரும் அறையை காலி செய்து கொண்டு கீழே சென்றனர். டிரைவரும் காரை எடுத்து வந்தான். அவன் பழைய ஆடையோடு வந்தது அவளுடைய கண்ணுக்கு தப்பவில்லை. அவள் கண்டு கொண்டாள் என்பதை கண்டு கொண்ட நலந்தனின் கருத்த முகம் மேலும் கன்றி கருத்தது. அவள் பார்வையை கவனியாதவன் போல வெளிப்புறம் தலையை திருப்பிக் கொண்டு பின் சீட்டிலேயே அமர்ந்தான். பேச்சு துணைக்காக முன்னால் உட்கார்ந்தானோ? இப்ப பேச்சு துணை தேவையில்லையாக்கும். அப்படியே பேச்சு துணைக்காக தான் நேற்று முன்னால் போய் உட்காந்தானே வச்சுக்கிட்டாலும் என்னை மதுன்னு அழைச்சானே, அதுக்கு என்ன சித்தாந்தம் சொல்ல போறானோ? என்னை அணைச்சி ஆறுதல் படுத்தி அவனோட ஸ்வெட்டரை எனக்கு போத்தி, அவனுக்கும் அதே குளிர் தானே. அப்புறம் ராத்திரி அந்த கம்பளியை எனக்கு போத்தி, இதெல்லாம் எனக்காக ஒன்று செஞ்சான்னு நான் நினைச்சிடக்கூடாது. அதில் அவ்வளோ குறி. ஆனால் ஏன் இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்? மிதுனாவின் மனதில் எழுந்த கேள்விகள் எல்லாம் கேள்விகளாகவே இருந்தன. வீட்டை அடைந்த போது இருட்டி விட்டது. வழிநெடுக நலந்தன் ஏதோ பலத்த யோசனையில் இருந்தான். மீண்டும் எதுவும் கொட்டி விடுவானோ என்ற அச்சத்தில் மிதுனா வாயே திறக்கவில்லை. வீட்டின் வெளி வாயிலில் இருந்த காவலாளியை தவிர வேறு எவரையும் காணவில்லை. நலந்தனை பார்த்தவுடன் அவன் கூட திடுக்கிட்டுதான் போனான். இன்று நலந்தன் வருவான் என்று அவனும் எதிர்பார்க்கவில்லை போலும். காரை கராஜில் நிறுத்திவிட்டு வீட்டு சாவியை அவளிடம் கொடுத்து அனுப்பிய நலந்தன் காவலாளியிடம் ஏதோ பேசிவிட்டு வந்தான். கதவு திறந்து இருவரும் மாடி ஏறினர். தன் அறைக்குள் நுழைகையில் மட்டும் அவள் பின்னோடு வந்த நலந்தன் தன் பின்னங்கழுத்தை தடவியபடியே, நேத்து போல இன்னைக்கும் ராத்திரி என்னோட ஒன்றும் இல்லை, நீ போய் படுத்துக்கோ என்று பேச்சை பாதியில் நிறுத்தி முடித்தான். அவள் ஓரடி வைக்க என்ன நினைத்தானோ அவனும் கூடவே வந்து அவளது அறையின் பக்கவாட்டில் இருந்த அவள் அறையையும் அவன் அறையையும் இணைக்கும் இணைப்பு கதவின் தாளை திறந்து விட்டான். அவனுடைய பக்கம் தாளிட்டிருந்ததால் கதவு திறந்து கொள்ளவில்லை. சாத்தியிருந்த கதவை அப்படியே விட்டுவிட்டு, உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே, வந்து உன்னை தனியாக ராத்திரி விட வேணான்னு தாத்தா நினைக்கிறார். கவனமாக உணர்ச்சி துடைத்த குரலில் சொல்லிவிட்டு தன்னுடைய அறைக்கு சென்று இணைப்பு கதவின் அவன் பக்கத்து தாழையும் நீக்கி கதவை திறந்து கொண்டு அவளுடைய அறைக்குள் மறுபடியும் வந்தான். முத்து வந்ததும் சொல்லி ஒரு ப்ரைவசி ஸ்க்ரீனுக்கு ஏற்பாடு செய்கிறேன். நமக்கும் ப்ரைவசி இருக்கும். எல்லாம் தாத்தா வர வரைக்கும் தான். மற்றபடி தனியாக இருக்க உனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஆர் இந்த ஏற்பாடே உனக்கு பிடிக்கலனாலும் கதவு அடைச்சிடுறது உன் இஷ்டம். பதிலுக்கு காத்திராது அதே கதவு வழியாகவே தன்னுடைய அறைக்கும் சென்று விட்டான். பட்டும் படாமல் பேசினாலும் எதிலும் அவளுடைய இதம் காணும் அவன் வேண்டாம் வேண்டாம் என்றாலும் அவளுடைய மனதில் பட்டாக உரசினான். அவன் சொன்ன வார்த்தையும் போட்ட பழியும் அப்படியே இருக்க அவனிடம் மனம் கனிவதும் பிடிக்கவில்லை. அவன் மனம் நோக பேசவும் முடியவில்லை. தீயையும் பனியையும் அவன் மாறி மாறி பொழிய காதலிலும் கோபத்திலும் அவள் இளகியும் இறுகியும் மருக இந்த உணர்ச்சி அலை என்றேனும் ஓயுமா? உள்ளத்து உளைச்சலில் இரவின் நிசப்தம் கூட இரைச்சலானது. மறுநாள் எழுந்தபோதுதான் வீட்டில் வேலையாள் என்று எவரும் இல்லை என்பது நினைவிற்கு வந்தது. ஓ, தாத்தா திருவிழா செல்லவிருப்பதால் மொத்தமாக எல்லோருக்கும் விடுப்பு கொடுத்திருந்தார். அதன் பிறகு தொடர்ந்து நடந்த சம்பவங்களால் விடுப்பை அனைவருக்கும் நீட்டிவிட்டார் போலும். எப்போது வர சொல்லி இருக்கிறாரோ தெரியவில்லை. குளித்து முடித்து அவளே நலந்தனுக்கும் காஃபி ஒன்றை தயாரித்து கொண்டு வீடு முழுக்க அவனை தேடினால் பால்கனியில் புகை மண்டலத்துக்கு நடுவே விரலிடுக்கில் கிடந்த சிகரெட்டை வெறித்தபடியே வளையம் வளையமாக புகைவிட்டு கொண்டிருந்தான் அவன். நலந்தனின் இந்த பழக்கம் பற்றி தாத்தா வருத்தப்பட்டு கேட்டிருக்கிறாள். கண்கூடாக பார்ப்பது இதுதான் இரண்டாவது முறை. அங்கே கிராமத்தில் ஒரு தரம், இன்று மறுதரம். அவளுடைய விஷயம் அவனை எத்தனை தூரம் பாதித்திருக்கிறது என்பதற்கு கட்டியம் கூறின அவனுடைய காலடியில் கிடந்த நான்கைந்து நசுக்கப்பட்ட சிகரெட் துண்டுகள். தூங்கி எழுந்தவுடன் இத்தனை சிகரெட்டுகளா? அல்லது தூங்கவே இல்லையா? சிவந்த கண்கள் ஆமாம் என்றன. தன்னால் தான் இந்த துன்பம் அவனுக்கு என்று மீண்டும் அவளுக்கு உறுத்தியது. வருத்தம் தெரிவித்தாலும் அதற்கும் வருத்தெடுப்பான். அவள் மேல் கனிவும் காட்ட முடியாது, கடுமையும் காட்ட முடியாது. அவன் தவிப்பது அவளுக்கு புரியாமல் இல்லை. அது ஏன் என்பதுதான் புரியவில்லை. ஒருவேளை கனிவு காட்டினால் உடும்பாக பற்றி கொள்வாளோ என்று பயப்படுகிறானோ என்றும் இருந்தது. சேச்சே, நான் அவனை விட்டு விலகதானே நினைக்கிறேன். ஒருவேளை இதையாவது அவனுக்கு தெளிவுபடுத்திட்டா அதுக்கப்புறம் இயல்பா இருப்பானா? ஏதோ பச்சாதாபத்தில் அவளுக்கு ஒவ்வொரு முறையும் ஏதாவது இதமாக செய்வதும் அதன்பின் அதை மறைப்பதற்காக இல்லாத கடுமையை இருப்பதாக காட்டுவதும் அதன்பின் அதை எண்ணி வருந்துவதுமாய் அவன் ஏன் அல்லாட வேண்டும்? தன்னுடைய முடிவை இன்றே சொல்லிவிடுவது என்று அவனை நோக்கி நடந்தாள் மிதுனா.
அவளுடைய காலடி யோசையில் தன் யோசனையிலிருந்து விடுபட்ட நளந்தன் என்ன என்றான் வேண்டா வெறுப்பாக. காஃபி. ம், thanks என்று சம்பிரதாயமாக சொன்னவன் சிகரெட்டை கீழே போட்டு ரப்பர் செருப்பு அணிந்திருந்த கால்களால் அதை நசுக்கி அணைத்துவிட்டு காஃபியை வாங்கி கொண்டான். அவள் கையிலும் காஃபி இருப்பதை பார்த்துவிட்டு, புகை கெடுதல், உள்ள போய் குடி என்று மகா அக்கறையாக சொன்னான். ஊருக்கு உபதேசம். அந்த புகை இவனுக்கு மட்டும் கெடுதல் செய்யாதாம். அவள் நகராதிருக்கவும் பொறுமை எழுந்து இன்ன என்ன என்று எரிந்து விழ ஒரு நீள மூச்செடுத்து தன்னை அமைதிப்படுத்தி கொண்ட மிதுனா சொல்ல வந்ததை முடிந்தவரை கோர்வையாக அழாமல் சொல்லி முடித்தாள்.